போடா உன் போலீஸ்காரன் புத்தி வெளியில விட்டுட்டு என் புள்ளையா அவனுக்கு தம்பியா உள்ள வந்தா வா, இல்லைன்னா அப்படியே நடைகள். இது வந்து கொஞ்சம் எனக்கு கஷ்டமா தான் இருந்தது. கமல் கிட்ட போய் வில்லித்தனமா ஆக்ட் பண்றது. டக் லைஃப் அவர் இப்போ பண்ணியிருக்காரு இல்லையா, I feel Visalakshi character is my thug life.
Ah
Nambiar Sami இவர் வந்து வில்லன்ஸுக்கே வில்லன்.
yes yes
இவரை வந்து ஆட்டி படைக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான்.
ச்சே
பாட்டாளி மகன். நான் ஒரு தடவை சொன்னா நூறு தடவை சொன்ன மாதிரி.
எஸ்
டில் டுடே, டில் எத்தனை வருஷமானாலும் இந்த பாஷா அம்மாவை யாரும் மறக்கவே முடியாது. இன்றைக்கும் இன்றைக்கும் ஜனங்க பார்த்தா தலைவர் அம்மா தலைவர் அம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
anything you want share? அப்படிதான் சொல்லுவாங்களா?
அம்மா
ஆமா ஆமா
ரஜினியே என்னை விட பெரிய. வேலராமூர்த்தி என் சன்னுன்னா என் குழந்தைன்னா என் குழந்தை மாதிரி தான் நான் பார்த்துப்பேன்.
கரெக்ட்
என் பையன் என் பையன் பெரியவனே.
ரைட் ரைட்
இப்போ ஏழுமலையில் என்னன்னா என் புருஷனை கொன்னுட்டாங்க, அந்த ஒரு ஆதங்கம் அது அவங்களுக்குள்ள இருக்கு.
ம் ஓகே.
தலை வேணும்டா, அவன் தலை வேணும். சிவா என்னடா விசாரணையா? மாற்றான் தாய் பிள்ளையா இருந்தாலும் என் வயிற்றுல பொறக்கலேங்கிற ஆதங்கம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு.
உங்களுக்காக ஒரு சில ஃபோட்டோஸ் எடுத்து வச்சிருக்கேன் ma'am. We gonna rewind your journey, okay?
ம் oh okay
So அந்த ஃபோட்டோஸ் பார்த்து உங்களுக்கு என்ன ஞாபகங்கள் வருது, இல்லை அதுலேருந்து ஏதாவது ஒரு மொமெண்ட் ஷேர் பண்ணலாம் அப்படின்னா you can share with me.
okay.
The first pic is this.
Oh my God,
Yeah
இது பகடை பன்னிரெண்டுன்னு ஒரு படம். இதில் ஆக்சுவலி வில்லி தான்.
ஓகே.
ஆமாம், கமல் வந்து ட்ராப் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர்.
ஆமாம்
அதுக்கு முன்னாடியா அதுக்கு அதுக்கு முன்னாடியே அவர் ஒய்ஃபாக ஆக்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே. எந்த படத்தில்?
What is that, மனிதரில் இத்தனை நிறங்களா.
Okay okay.
அதுக்கும் முன்னாடி நானும் அவரும் டான்ஸ் பண்ணியிருக்கோம், ஸ்டேஜ் ப்ரோக்ராம்ஸ் கொடுத்துருக்கோம், அதெல்லாம் இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது, கமல் கிட்ட போய் வில்லித்தனமாக ஆக்ட் பண்ணுறது.
ஏன் கஷ்டம், பெண்களுக்கு வராது அது.
ஆமாம் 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 ஆமாம்.
Yes, but how about Kamal sir? அவருடைய ஃபிலிமோகிராஃபி எடுத்தாலும் பயங்கர இன்ஸ்பிரேஷன். ஸோ எப்படி இருந்துச்சு அவர் கூட ஒர்க் பண்ணது?
அவர் ஒர்க் பண்ணுறது மற்ற ஆர்டிஸ்ட்டு கூட ஒர்க் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு.
Okay.
Because he was not like he was not this then.
Ah இந்த okay okay ah
Okay, so நான் வந்து அதுக்கு முன்னாடியே அவர் கூட டான்ஸ் பண்ணியிருக்கேன்.
ம்
அதனால் we were like childhood friends.
Okay
அது மாதிரி தான் நாங்கள் இருந்தோம் அந்த செட்ஸு.
ஓகே. அது ஒரு மறக்க முடியாத.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
எஸ், பட் வில்லியா நடிச்சிட்டோன்னு.
ஆக்சுவலி டக் லைஃப் அவர் இப்போ பண்ணியிருக்காரு இல்லையா, I feel Visalakshi character is my thug life.
Ah ah yes, perfect ma'am, actually perfect.
Yeah,
ஏன்னா வந்து இப்படி ஒரு தக்கான கேரக்டரை நாங்கள் பார்த்தோம்.
ஆமாம், அவர் சினிமாவில் பண்ணால் நான் டிவியில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
Yes yes, that's so true, that's so true. But இருந்தாலும் வந்து வில்லியா பண்ணிட்டோமே அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. எங்களுக்கும் அந்த ஃபீல் வில்லியா நம்ம வந்து அது அந்த படத்தில்.
இல்லை, அது அந்த படத்தில் சொன்னேன், அந்த படத்தில் சொன்னேன்.
ஆமாம், ஸோ அதில் நம்ம வந்து வில்லியா பண்ணிட்டோம். But it's ஓகே.
ம்
அடுத்ததாக ஒரு பியூட்டிஃபுல்லான பிக்சர்.
Oh my God, Nambiar Sami.
Yes.
இவர் வந்து வில்லன்ஸுக்கே வில்லன்.
Yes.
இவரை வந்து ஆட்டி படைக்கிற மாதிரி ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன் நான், பாட்டாளி மகன்.
ச்சே, யா.
ஓ my God, அதில் வந்து அவரை வந்து ஒரு ஜெயில் மாதிரி ஒரு ரூமில் போட்டு தட்டில் சாப்பாடு இப்படி தூக்கி போடுவேன், அந்த மாதிரி ஒரு character.
ம் யா, அவரெல்லாம் வந்து versatile actor, right?
I enjoyed. Yeah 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 I really enjoyed playing that character because ஹீரோக்கு ஈக்குவலாக போகும் அந்த character.
My God. Right, yeah.
Arjun played the hero and என்னுடைய கேரக்டர் ஈக்குவலாக போகும்.
ம்
எங்கள் ரெண்டு பேருக்கு தான் டக் ஆஃப் வார் அந்த படத்தில்.
ஓ எஸ், அண்ட் அதான் அந்த ரெண்டு பேரும் வில்லனிசம் பேலன்ஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா த்ரூ the film?
எஸ் எஸ், ஆமாம், இவர் Soft character பாவம் nambiar சாமி.
ஆமா ஆமா.
அவரை வந்து ஆட்டி படைக்கிற மாதிரி ஒரு வில்லி.
Okay, as a Willy Nambiar sir கிட்ட இருந்து கத்துக்கிட்ட இல்ல ஒரு டேக் அவே விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
okay, ஆஸ் எ வில்லி நான் ஒன்றும் டேக் அவே பண்ணலை. But the way he sits in the sets, ஒரு கு இப்படி குனிய கூட மாட்டார்.
okay. ம்
அழகாக உட்காந்து ஸ்டிஃபாக உட்காந்து அந்த பத்மாசனம் போட்டுக்கிட்டு உட்காருவார்.
ம்
ஷார்ட்டு கூப்பிட்டா வருவார், ஷார்ட்டு கூப்பிட்டா போயிடுவார், ஷார்ட் இல்லாதப்போ போய் உட்காருவார்.
ஆ
அண்டு those days அந்த ஆர்டிஸ்ட் எல்லாம் ரொம்ப என்ன சொல்கிறது, பிரின்சிபிள்ஸ் ஜாஸ்தி, அப்படி அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருந்தாங்க.
<laughs> எஸ், ரைட்.
So I learn all those things from the senior artist.
Yeah, right.
நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணியிருக்கேன் நான்.
ம்
I really feel proud of those days.
So அந்த எராலையும் நீங்கள் நடிச்சிருக்கீங்க, அதாவது எம்ஜிஆர் nambiar காலத்துலயும் இருக்கீங்க, இப்பயும் இருக்கீங்க.
M G R sir கூட நடிக்கலை.
நடிக்கல, அந்த காலத்துல நீங்க நடிச்சிருக்கீங்க.
ஆ
ஸோ இந்த பீரியட்ல என்னென்ன விஷயங்கள் நீங்க மிஸ் பண்றீங்க? அந்த எரால இருந்தது இப்ப இல்ல.
மிஸ் பண்ணி மிஸ் பண்ணுறேன்னு சொல்ல முடியாது. Sometimes I think of those days because நாங்கள் வந்து செட்டில் இருக்கோம்னா ஒரு சீன் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னா முடியிற வரைக்கும் அங்கேயே இருப்போம்.
ம் ஓ
ஸோ மற்ற ஆர்டிஸ்டினுடைய ரியாக்ஷன் எல்லாம் பார்த்துக்கிட்டு அந்த இதெல்லாம் பண்ணும்போது சம்டைம்ஸ் we feel ஐயோ இவங்க ஏன் இப்படி பண்ணுறாங்களே அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
okay ஓகே.
பட் இந்த காலத்து பசங்க வந்து விளையாட்டு புள்ளத்தனமாக இருக்காங்க.
ம்
Let them enjoy their lives. Sometimes அவங்களோடவே நான் போயிடுவேன்.
பட் இப்போ இருக்க ஜென்சிலாம் பார்த்துட்டு எனக்கு ஷாக்கா இருக்கீங்களா எப்படி?
கோ வித் விண்ட். ஆ இல்லை இல்லை, because I have my children.
அந்த மாதிரிலாம் நினைச்சது இல்லை?
No, அது அது மாதிரி தானே, என் குழந்தைங்க மாதிரி தானே.
யா, ஓகே,
அண்டு அதான் சொல்கிறேனே, அவங்களோட நானும் சேர்ந்துடுவேன்.
அதனால ஓகே.
அதுதான், நானும் விளையாட ஆரம்பிச்சிடுவேன், நானும் ஜோக் பண்ண ஆரம்பிச்சிடுவேன்.
அப்போ நீங்களே என்ன, ஆமாம், updating yourself. Okay, super. So இந்த பிக்சர்
படத்தை பேர் படத்தை பேர் இதில் வந்து என்னது விடோ கேரக்டர் மாதிரியா இருக்குது இல்லையே.
சிவ்
இதில் வந்து சிவகுமார் சாருக்கு ரெண்டு ஒய்ஃப்ஸ். ஏன்னா நான் அது விடோ முகமாக இருக்குது.
ஆமாம்,
பட் நான் அவர் கூட நடித்தது வந்து அவருடைய ச டூ ஒய்ஃப்ஸில் நான் ஒரு ஒய்ஃபாக நடிச்சிருக்கேன் ஒரு படம்.
ஒய்ஃபா. ஓகே. ஸோ அடுத்ததான் நான் காட்ட போகிற ஒரு பிக்சர் வந்து ரொம்ப தமிழ் சினிமாவுடைய ஐகானிக்கான ஒரு முகம் இது. ஸோ எஸ்
நான் ஒரு தடவை சொன்னால் நூறு தடவை சொன்ன மாதிரி தலைவர் தானே.
எஸ் எக்ஸாக்ட்லி.
இதுதான் என்னுடைய லைஃப்லேயே பெஸ்ட் பெஸ்ட் மூவின்னு சொல்ல முடியாது, எனக்கு பேர் கொடுத்த நம்பர் ஒன் மூவி.
யா, ரைட்.
ஆமாம், டில் டுடே, டில் எத்தனை வருஷமானாலும் இந்த பாஷா அம்மாவை யாரும் மறக்கவே முடியாது.
யாராலையும் முடியாது.
ஆமாம், படம் இருக்கிற வரைக்கும், டிவி இருக்கிற வரைக்கும் இது போய்கிட்டே இருக்கும். யா, ஆமாம் ஆமாம்.
எஸ், மக்கள் மனசுல எப்பயுமே.
இன்றைக்கும் இன்றைக்கும் ஜனங்க பார்த்தா தலைவர் அம்மா தலைவர் அம்மா அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
எனிதிங் you want share? அப்படிதான் சொல்லுவாங்களா?
ஆமாம், iconic movie, iconic character.
Yes
And நான் எப்போ சொல்லுவேன், ரஜினிக்கே அதுதான் நம்பர் ஒன்.
எஸ் yeah
ரஜினியுடைய கெரியர்லேயே அதுதான் number one. I feel such a big hit.
yeah right.
And அந்த மாதிரி ஒரு ஹிட் படத்தில் நடித்தது நமக்கு ரொம்ப சந்தோஷம்.
அங்க ஏதாவது செட்ல நடந்த விஷயங்கள் இல்ல தலைவர் பத்தி ஏதாவது ஒன்று ரெண்டு விஷயங்கள் எங்களுக்காக ப்ளீஸ்.
நிறைய நடந்திருக்கு, நிறைய நடந்திருக்கு. அவர் வந்து அவர்கிட்ட இருக்கிற ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, யாராவது ஏதாவது நல்லா பண்ணாங்கன்னா immediately he will respond, he will appreciate.
Appreciate.
Yeah, அது ஆக்சுவலி அந்த தங்கச்சிக்காக மாப்பிள்ளை பார்க்கறதுக்கு போவோம் நாங்கள் மாப்பிள்ளை வீட்டுக்கு.
Okay. ம் ஆமா.
அந்த சீனில் வந்து ஆக்சுவலி டைலாக் வேறு மாதிரியாக இருந்தது.
ஓகே.
அப்போது அவர் சொன்னார், என்னென்னு இது இப்படி இருக்கக்கூடாது, இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில changes he suggested and I did the scene.
ம் Okay.
அந்த சீன் வந்து ரஷஸ் பார்க்கும்போது he like it so much. ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க Satyapriya, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னாரு.
ஓ ஆ
அப்படி சொல்லும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது இல்லையா?
yes, yeah,
after all ஆர்டிஸ்ட்டுக்கு வந்து appreciation is the tonic.
that's so true.
Okay, so அந்த மாதிரி நிறைய விஷயங்களில் அதை என்ன அந்த இவன் வருவானே சசிகுமார் வந்து அண்ணனை கேட்பான், யார் நீங்கள் யார் நீங்கன்னு, என்னடா அவரை டெஸ்ட் பண்ணுறியா நீங்கள் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு டைலாக் வரும் இல்லையா?
ஆ ஆமா ஆமா. ம் ம்
அந்த டைலாக் கூட எல்லாமே single dialogue, single shot, single take அப்படி தான் போய்கிட்டு இருந்தது.
வாரே வா,
ஸோ பக்கத்தில் ஒரு ஆர்டிஸ்ட், பெரிய ஆர்டிஸ்ட் இருக்கும்போது நமக்கு ஒரு ஜோஷ் வரும் இல்லையா?
வரும்ல, அந்த எனர்ஜி வரும் நமக்கு.
ஆமாம், டெஃபினெட்லி எனர்ஜி. சிவாஜி சார் கூட ஒர்க் பண்ணும்போது, ரஜினி கூட ஒர்க் பண்ணும்போது, சில ஆர்டிஸ்ட் கூட ஒர்க் பண்ணும்போது நமக்கு நமக்கு அறியாமையே நம்ம வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிவிடுவோம்.
யா.
ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு.
ஆனா இப்ப இந்த மாதிரி கேரக்டர்ஸ் பார்க்கும்பொழுது எனக்கு ஒரு விஷயம் தோணுது. அதாவது நீங்க நடிச்ச ஆல்மோஸ்ட் இப்ப ஹீரோக்களுக்கு அம்மாவோ இல்ல ஹீரோயினுக்கு அம்மாவோ நடிக்கும் பொழுது அந்த ஹீரோவுடைய வயசு தான் உங்களுக்கும் இருந்திருக்கும் அப்ப, கரெக்டா?
என்னை விட பெரியவங்க ரஜினியே என்னை விட பெரிய.
பெரியவங்க. ஆமா ஆமா. ஸோ அவங்கள விட நம்ம வந்து குட்டி பொண்ணு, ஆனா நம்ம அம்மா நடிக்கிறவங்க போது how you prepare yourself for that, like physically, mentally, அந்த ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்கும்?
இல்லைடா, as I told you, physical appearance வந்து makeup man, hair dresser, costumer இவங்க பண்ணிடுவாங்க.
ம் Okay
But mentally I will become the character. I told you, as I told you, I will become the character.
okay yeah Okay.
So புள்ளன்னா புள்ள. இப்போ வந்து இவர் வேலராமூர்த்தி என் சன்னுன்னா என் குழந்தைன்னா என் குழந்தை மாதிரி தான் நான் பார்த்துப்பேன்.
கரெக்ட்.
என் பையன் என் பையன் பெரியவனே அப்படிங்கிறப்போ I treat him as my elder son, that's it.
ரைட் ரைட் <laughs> அந்த மாதிரி. okay.
அவர் என்னை விட சின்னவரோ பெரியவரோ அது வேற விஷயம்.
ம் ஸோ ஆனால் அந்த காலத்துல இந்த காலத்துல இருக்க அந்த காஸ்டிங்ல வந்துட்டு இப்போ ஒரு அம்மானா ஹீரோவை விட அட்லீஸ்ட் ஒரு நாலஞ்சு வயசுக்கு பெரியவங்களா இருக்கணும்.
ஸோ அதுக்கு ஒரு பெரிய காரணம் இருக்குது.
என்ன காரணம்?
என்ன காரணம்னா, இப்போ வந்து ஹே ஹீரோவுக்கு ஒரு ஐம்பது வயசு இருக்குன்னு வச்சுக்கோ.
ஆ
அதுக்கு அவருக்கு ஒரு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இயர்ஸ் லேடியை போட்டால் இந்த அம்மாவுக்கு தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி இயர்ஸ் தானேன்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம் ஓகே.
ஸோ அவருக்கு பிள்ளையாருன்னா இவங்க எல்லாரும் சின்ன பிள்ளையா ஃபீல் பண்ணுவாங்க.
ஓ, இதுதான் அதுக்கான காரணமா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்,
ஓ my God, <laughs> ரொம்ப யூனிக்கான ஒரு ரீசனா இருக்கு இது.
அதுதான்.
யா, ஸோ எஸ், அடுத்ததா உங்களுக்காக ஒரு beautiful picture.
This is from Saindadamma Saindadu, I think.
Okay, yeah,
என்னுடைய பிகினிங் டேஸ்.
ரைட்.
நான் ஜஸ்ட் என்ட்ரு ஆன புதுசில் தமிழில் மஞ்சள் முகமே வருக பண்ணதுக்கப்புறம் பண்ண ஒன் ஆஃப் the மூ மூவிஸ்.
ஓகே.
அப்போ வந்து எனக்கு முதல்ல ஹீரோயினாக தானே இன்ட்ரடியூஸ் ஆகியிருக்கேன் மஞ்சள் முகமே வருகால.
ஆமா ஆமா.
அதுக்கப்புறம் கொஞ்சம் தீபம் படத்தில் எனக்கு சிவாஜி சார் கூட ஒரு வில்லி கேரக்டர் தான் வந்திருக்கு. ரொம்ப திங்க் பண்ணேன், ஏன்னா ஹீரோயினாக இன்ட்ரடியூஸ் ஆகிருக்குமே அப்படின்னு.
ம் ஆ
பட் சிவாஜி சார் கூட நடிக்கிறது ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு இல்லையா, அதனால நான் வந்து பண்ணியிருக்கேன்.
யா
அண்ட் it was appreciated. அதே நேரத்தில் நாலஞ்சு படங்கள் நான் வில்லி கேரக்டர் பண்ணியிருக்கேன். இந்த படம் வந்து பயங்கர வில்லி.
யா
ஆமாம், ஸ்ரீதேவியை ரொம்ப படுத்துவா இவ.
அச்சோ,
ஆமாம். ஸோ கடைசியில் அவள் எனக்கு நல்ல பாடம் சொல்லி கொடுத்துடுவா.
ஆமால.
அது ஆமாம், அந்த படத்தில் வந்து நான் வந்து ஆசிட் அவள் மஞ்ச மூஞ்சில் ஊற்றிடணுன்னு பார்ப்பேன். By mistake or by accident it நாம் என் மூஞ்சில் பட்டுடும்.
ஓ
அதுதான் my final shot.
oh okay. Anything about Sridevi ma'am?
நல்லா இருந்தது. Devaraj மோகன் சொல்லிட்டு directors ரெண்டு பேர்.
Okay ஓகே.
நல்லா இருந்தது அந்த காலத்துல எல்லாம். ஸ்ரீதேவி வந்து அப்போவே இப்போ ஸ்டார், நான் ஜஸ்ட் நியூ கம்மர்.
Yup. ம்
அவங்க வந்து ஷீஸ் அ காம் டைப்.
ம் ம்
எப்பவுமே ஒரு சேரில் உட்காருவா, தன்னுடைய தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டு.
ஓகே.
பட் அவங்கள பார்த்துக்கும் சில விஷயங்களை கற்றுக்குவோம் இல்லையா, எப்படி ந நடிக்கிறது, எப்படி அந்த பர்ஃபார்ம் பண்ணுறது, எப்படி அந்த லுக்கு சஜஷன் இருக்கும்போது எங்கே பார்க்குறது, இந்த காது தான் பார்க்கணும்னு சொல்லுவாங்க.
யா. ம் ம்
அப்போ எல்லாம் எங்களுக்கு தெரியாது, இவங்களை பார்த்து தான் அதெல்லாம் கற்றுக்கிட்டோம்.
yeah. Okay.
அப்புறம் க கண்ணில் கிளிசரின் போடும்போது எந்த அளவுக்கு கிளிசரின் இருக்கணும், இந்த ஷார்ட்டில் எந்த அளவுக்கு கிளிசரின் இருக்கணும், எங்கே அந்த ஐ ட்ராப் எங்கே நிற்கணும். ஸோ இதெல்லாமே சின்ன சின்ன விஷயங்கள். But I could learn from her.
Yeah, very detailed uh, things, right?
Yeah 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 ஏன்னா நாங்கள் எல்லாம் கற்றுக்கிற ஒரு மனப்பான்மை.
Okay. ம்
இவங்க என்ன சொல்கிறது நாங்கள் என்ன கேட்குறதுங்கிற மாதிரி இல்லாமல் We wanted to learn things.
அப்படிலாம் கிடையாது.
அதனால we learnt. இன்றைக்கி இந்த பொசிஷனில் நம்ம நீங்கள் என்ன சொன்னாலும் அதை கொடுக்கக்கூடிய நிலமையில இருக்கோம்னா நாங்கள் கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான்.
வில்லன் வில்லத்தனத்தையே எப்படி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ல காட்டுறது உங்ககிட்ட தான் கத்துக்கணும்னு நினைக்கிறேன்.
வேரியேஷன்னா it depends on the character only. இப்போ ஏழுமலையில் என்னென்னா, என் புருஷனை கொன்னுட்டாங்க, என் புருஷனை கொன்னுட்டாங்க, அந்த ஒரு ஆதங்கம் அது அவளுக்குள்ளே இருக்குது.
ம் ஓகே.
அதனால என்னென்னா, நான் இந்த இது எடுக்க ஆ என் தம்பியே குங்குமம் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு கை வச்சுடுவார்.
ஆமா ஆமா.
ஆமாம், அப்படி இருக்கிறப்போ நான் சொல்லுவேன், தலை வேணும்டா, அவன் தலை வேணும், அவ்வளோ ஆதங்கம் அந்த கேரக்டருக்கு.
யா,
<laughs> So when I become that character, it happens.
ஒரு நிமிஷம் நான் ஃப்ரீஸ் ஆயிட்டேன். நீங்க உங்க ரியாக்ஷனையும் உங்களுடைய டயலாக்ஸையும் நேர்ல பார்த்து விட்னஸ் பண்ணதுல seriously I got froze.
<laughs> Mm.
But எப்படி மேம் நீங்க இப்போ நான் டேக் ஆக்ஷன் கூட இல்லாம அப்படியே அந்த கேரக்டரா ஜம்ப் ஆனீங்களே, how how come?
I got used to it.
Yeah right, okay.
ஆமாம் ஆமாம், அவ்வளோதான்.
So இதே மாதிரி எங்களுக்கு வந்து பாஷால இருந்து ஏதாவது ஒரு டயலாக் பேச முடியும்?
ஐயோ பாஷா
அந்த அவரை ரிவீல் பண்ற இடமே ஓகே தானே? ஆக்ஷன்.
சிவா, என்னடா விசாரணையா? மாற்றான் தாய் பிள்ளையா இருந்தாலும் அவன் என் வயிற்றுல பிறக்கலேங்கிற ஆதங்கம் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. வயசு பொம்பளை, அவன் மேல ஒருத்தன் கையை வச்சா வயசான பொம்பளை நானே அவனை வெட்ட போயிடுவேன். அவன் கூட பிறந்த அண்ணனா இல்லைன்னாலும் அண்ணன்டா, அவன் செஞ்சதுல என்ன தப்பு? உன் போலீஸ்காரன் புத்தி வெளியில விட்டுட்டு என் புள்ளையா அவனுக்கு தம்பியா உள்ள வந்தா வா, இல்லைன்னா அப்படியே நடை கட்டு போடா. இது எப்படியோ தோராயமா சொல்லிட்டேன், அவ்வளோதான்.
Oh my God, அப்பேற்பட்ட ஒரு எப்பிக் சீனை வந்து இங்க நான் லைவா பார்க்கும்போது ஓ my God, இந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கு வேற வேற வார்த்தையே சொல்ல முடியல என்னால மேம்.
இப்போ இது
அது எப்படினாலுமே
இல்லை இல்லை, அது வந்து டைலாக் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
yeah,
நான் வந்து தோராயமாக எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் நான் சொல்லிட்டேன். இப்போ thank you, thank you.
but still you rocked it seriously. எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இதை தான். இத்தனை வருஷங்கள் ஆகியும் அதே ஒரு எமோஷனோட அதே ஒரு ரியாக்ஷனோட that was unbelievable ma'am.
Okay,
And one final pic for you.
this is my darling
Yeah
Nalini. I love her, I love her.
yeah
நாங்கள் வந்து ஒரு ஆர்டிஸ்டாக பழகிறத விட நாங்கள் வந்து ஃப்ரெண்ட்ஸாக நல்லா பழகுவோம்.
ஓகே
இது வந்து அவங்க புள்ள கல்யாணத்தில் நினைக்கிறேன்.
ஓகே.
ஐயா, நான் நான் அவங்க கல்யாணத்துக்கு போயிருக்கேன்.
ம்
அண்டு நாங்கள் எப்போ மீட் பண்ணாலும் டார்லிங் டார்லிங்னு தான் கூப்பிட்டுக்குவோம் ஒருத்தர் ஒருத்தர்.
ம் வாவ். ஓகே.
நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஒருத்தர் மீட் பண்ணாலே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம் ம் ஓகே.
வருஷங்கள் ஆகிடும் மீட் பண்ணுறதுல, வருஷங்கள் ஆகிடும். ஆனாலும் அன்னைக்கு நேற்று மீட் பண்ண மாதிரி தான் மீட் பண்ணுவோம்.
அந்த பாண்ட் அப்படியே இருக்கும்.
அவ்வளோதான், அந்த பாண்டிங் அப்படி இருக்குது.
எஸ்.
I love her.
இப்பயும் ஹேங் அவுட் பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக.
ரீசெண்டாக எப்போ பார்த்தீங்க மேம்?
ரீசெண்டாக இப்போது இந்த வருஷத்துலேயே பார்த்தேன்.
Oh nice.
Yeah, I have those photographs.
Oh okay, great.
ஆமாம், I give you.
Sure ma'am, next இன்டர்வியூல நம்ம இன்னும் நான் வேற உங்களுடைய அதென்ன இது வரைக்கும் நீங்க வெளியிடாத ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு கூட we can do an interview. Yeah.
Next அடுத்த இன்டர்வியூக்கு ரெடி பண்ணிட்டியா matter?
Ah yeah yeah yes ma'am.
<laughs> Okay okay
So I think we had a great time. எனக்கு வந்து நீங்கள் உங்களுடைய லைஃப் ஜேர்னி பற்றியும் உங்களுடைய டயலாக்ஸ் பற்றியும் உங்களுடைய ஃபிலிமோகிராஃபி பற்றியும் பேசுனதுல எனக்கு ரொம்ப ப்ரௌடாக இருக்குது.
yes
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுடைய நீங்கள் வந்து என் முன்னாடி நடிச்சு காட்டும் போது எனக்கு சத்தியமாக புல்லரிச்சிருச்சு அந்த சீன்ஸ்லாம் நான் லைவாக பார்க்குறேன் அப்படின்னு நினைக்கும் போது.
okay okay
so S, இன்னும் நீங்கள் விசாலாட்சியா மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் அப்புறமும் இன்னும் நீங்கள் என்னெல்லாம் வந்து என்னோட எய்ம், என்னோட கோல் என்னெல்லாம் வச்சிருக்கீங்களோ அது எல்லாத்தையும் நீங்கள் வந்து சாதிக்கணும் அப்படின்னு வந்து மனசார நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much for joining.
and wish you also all the best.
Yes,
Chair ticket YouTube சேனலுக்கு என்னுடைய நன்றி, வணக்கம். யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணிடுங்க.
ஷேர் பண்ணுங்கள். That's it.